வங்கக்கடலில் உருவாகியுள்ள நாடா புயல் தமிழக வடகடலோர பகுதியை நோக்கி முன்னேறி வருகிறது. கடந்த ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி பெய்த மழை போல இருக்குமா என்ற அச்சம் எழுந்துள்ளது. வரும் இரண்டு நாட்களில் எவ்வளவு மழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. அது பற்றி விரிவாக பார்க்கலாம். புயல்களுக்கு பெயர் வைக்கும் வழக்கம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் பின்பற்றப்படுகிறது. இது நாற்பத்தி ஐந்தாவது புயல். இதற்கு பெயர் நாடா புயல் ஆகும். இந்த புயலுக்கு நாடா என பெயர் தந்தது ஓமன் நாடாகும். நாடா புயலினால் இன்று மாலை முதலே மழை இருக்கக்கூடும். புயல் வலுவாக இருப்பதால் கியான் புயலைப் போல you turn போட வாய்ப்பில்லை. டிசம்பர் இரண்டாம் தேதி அதிகாலை வேதாரண்யம் மற்றும் புதுச்சேரிக்கு இடையே கரையை கடக்கும். குறிப்பாக கடலூருக்கு அருகில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் ஒன்றாம் தேதி அதிகாலை முதல் மழை தீவிரமடைந்து டிசம்பர் இரண்டாம் தேதி வரை கனமழை பெய்யும். மேலும் தமிழகத்தின் எழுபத்தைந்து சதவீத இடங்களுக்கு மழை கிடைக்கும். டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை மழையை எதிர்பார்க்கலாம். எவ்வளவு மழை பெய்யும்? மழையின் வீரியத்தை பொறுத்து வானிலை ஆய்வு மையத்தின் மழை அளவீடு இதோ உங்களுக்காக. மழை நாள் இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மேல் மழை. லேசான முதல் மிதமான மழை இரண்டு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் முதல் முப்பத்தி ஐந்து புள்ளி மூன்று மில்லிமீட்டர் வரை. கனமழை அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் முதல் நூத்தி இருபத்தி நான்கு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் வரை. மிக கனமழை நூத்தி இருபத்தி நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் முதல் இருநூறு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் வரை. மிக மிக கனமழை இருநூறு புள்ளி ஐந்து மில்லிமீட்டருக்கு மேல். நாடா டைம்லைன் நவம்பர் முப்பது தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளில் அநேக இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சுமார் அறுபத்தைந்து முதல் இருநூறு மில்லிமீட்டர் அளவிற்கு மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கலாம். தமிழகத்தின் எழுபத்தைந்து சதவீத இடங்களில் மழை இருக்கும். உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கன மற்றும் மிக கனமழை இருக்கும். காவிரி டெல்டா விவசாயிகள் நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். தென் தமிழகத்தில் பெரிய அளவு மழை இருக்க வாய்ப்பில்லை. டிசம்பர் மூன்று மற்றும் நான்கு கோவை மற்றும் சுற்று வட்டாரங்களில் நல்ல மழையும் சென்னையில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது. புயலின் தாக்கம் நாற்பத்தி ஐந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் அளவிற்கு டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி மழைக்காற்றின் வேகம் இருக்கும். குடிசை, ஓட்டு வீடுகள் பாதிக்கப்படலாம். மரங்கள் முறிந்து விழவும் பாதிப்பிருப்பதால் தொலைத்தொடர்பு சேவை சிறிய அளவில் பாதிக்கப்படலாம். எச்சரிக்கை: மீனவர்கள் நவம்பர் முப்பதாம் தேதி மாலை முதல் அடுத்த இரண்டு நாட்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு நவம்பர் பதினாறாம் தேதி ஏற்பட்ட முதல் வெள்ளத்தின் போது இருநூத்தி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருந்தது. டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்று பனிரெண்டு மணி நேரத்தில் மட்டும் இருநூத்தி எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர் மழை பெய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை பெருத்த சேதம் ஏற்படுத்துவது போல மழை இருக்காது என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர்.
இருந்தபோதும் சாதாரண மழைக்கே தேங்கி நிற்கும் சாலைகள் கொண்ட சென்னை கனமழைக்கு தயாராகத்தான் இருக்க வேண்டும். கடலூருக்கு மீட்பு படைகள் தயார் நிலையில் சென்றிருப்பது நல்ல செய்தி.